அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து வள்ளலாரோட ரெண்டு ரெண்டு வரி உள்ள பாடலை பார்க்க போகிறோம். வள்ளலார் சொல்லுவார், என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளொன்று வைத்து புறமொன் புறமொன்று பேசும் உத்தமர்தம் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். இந்த உள்ளத்தில் ஒன்று வச்சுருப்பாங்க, நம்மளை பற்றி சில எண்ணங்களை அவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மள்கிட்ட பேசக்குள்ள அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. ரொம்ப இனிமையாக தேன் சொட்ட சொட்ட பேசுவாங்க. உங்களை போல் ஆளே இல்லை, உங்களை போல் நல்லவரே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அப்புறம் நம்ம போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி ரொம்ப தாழ்வாக பேசுவாங்க. இப்போ இந்த தாழ்வாக பேசுறதுல ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தாழ்வாக பேசும்பொழுது நம் நம்ம செய்யாத ஒன்றை அவர் வந்து பேசுறது, நம்ம தரக்குறைவாக நம்மளை பேசுறது. அப்போ இதில் ரெண்டு வகை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து செய்யாத விஷயங்களை பேசுறது இருக்கு இல்லையா, இது வந்து அவர் செஞ்சிருக்கவே மாட்டார் அந்த தவறை. அவர் அந்த தவறை அவர் செஞ்சது மாதிரி பேசுகிற அந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை வந்து நீங்கள் வந்து தவிர்க்கணும். ஆனால் நம்ம ஒரு விஷயம் பண்ணணும், அந்த பண்ணியிருக்கக்குள்ள அந்த விஷயத்தை பற்றி பேசலாம், அது உண்மை, அது உண்மையை சார்ந்தது. ஆனால் நம்ம செய்யாத விஷயங்களை செஞ்ச மாதிரி பேசுறதும், நம்மள்கிட்ட உறவு பாராட்டி நடந்துக்கிட்டு வெளியில் போய் நம்மளை பற்றி தாழ்வாக பேசுகிற இந்த நிலை இருக்கு இல்லையா, இந்த நிலையை தான் இந்த உறவு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்கிறாரு. ஒரு எதிரி ஒருத்தவன் இருக்கான் அப்படின்னா நமக்கு நேர் எதிரியாக இருப்பான். அவன் ஏதாவது நம்மளை பற்றி சொல்லணும்னா அங்கேருந்து நேராக வந்து சண்டை வளர்ப்பான். அந்த எதிரியை கூட நம்ம நம்பிடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் நம்ம எதிரி, நேருக்கு நேராக நின்று பேசுவான். நம்மளும் அவனும் பேசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏன்னா நம்ம அவன் எதிரி. ஆனால் இவர்கள் இருக்கார்கள் இல்லையா, நம் நண்பர்கள் கூட்டத்திலே இருப்பாங்க. நண்பர்கள் கூட்டத்திலே இருந்து நம்மளை பற்றி தாழ்வாக பேசுவாங்க. அப்படிப்பட்ட நபர்களை அடையாளம் கண்டுபிடித்து அவர்களிடம் பழகாமல் இருப்பது என்பதே மிக உத்தமமானது என்று வள்ளலார் வந்து சொல்லியிருக்கார். நன்றி, வணக்கம். இந்த செய்தி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.